வணக்கம் நேர்களே, இன்றைய நாளுக்கான எட்டாவது வேலைவாய்ப்பு விவரம் வெளியாகி இருக்கின்றது நேர்களே. அதை பார்ப்பதற்கு முதல் ஒரு சிறிய அறிவித்தல் என்னவென்றால், இந்த வீடியோ கனடாவில் தற்போது வசித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு மட்டுமே பொருத்தமானது. ஜாப் அலர்ட்டை நீங்கள் சேனல்ல பார்க்கிறதோடு மட்டுமல்லாமல் நம்முடைய கனடிய வேலைவாய்ப்பு செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இணைவதற்கு உங்கள் கனேடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்துங்கள். தொடர்ந்து நம்முடைய வீடியோக்களை யூடியூப் அல்கோரிதம் உங்களுக்கு காண்பிக்க வேண்டுமென்றால் இப்பொழுதே சேனலை சப்ஸ்கிரைபும் செய்து வையுங்கள். நன்றி. ஆம் நேர்களே, எட்டாவது வேகன்சி அப்டேட் என்ன அப்படின்னு சொன்னா, இது வந்து ஒரு வுட் ஃப்ரேம் கார்பெண்டர் மரச்சட்ட தச்சருக்கான ஒரு வேகன்சி வந்திருக்கின்றது. சூரிய பிரிட்டிஷ் கொலம்பியாவிலே ஒரு மணித்தியாலத்திற்கு இது $35 நீங்கள் உழைக்கக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பாக இருக்கின்றது. வாரத்திற்கு 30 மணி நேர வேலையும் இருக்கின்றது. ஸோ இந்த வேலைக்கு அப்ளை பண்ண விரும்பினால் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி இதை நோட் பண்ணிக்கொள்ளுங்க. என்ன அப்படின்னு சொன்னா, கனடியன் ஒர்க் பெர்மிட் இல்லை அப்படின்னு சொன்னா இந்த வேலைக்கு அப்ளை பண்ண முடியாது. ஒர்க் பெர்மிட் இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். ஸோ இதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொன்னா 1 தொடக்கம் 7 மாத எக்ஸ்பீரியன்ஸ் தான் கோரியிருக்கின்றாங்க. அதாவது நேரடியாக சொல்லாவிட்டாலும் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னு சொல்லாலும் அப்ளை பண்ணலாம் போல இருக்கின்றது. ஒருவேளை வேலை தெரியுமாக இருந்தால் ஊர்ல வேலை பண்ணியிருப்பீங்க, கனடாவில் ஒர்க் பண்ணல அப்படின்னு சொன்னாலும் அதை நீங்கள் அந்த களத்திலே நேரே சென்று அவர்களுக்கு விளக்கம் கொடுத்து இந்த வேலையை நீங்கள் சில வேளைகளில் பெறக்கூடியதாக இருக்கலாம். இதுக்கு வந்து இமெயில் அட்ரஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுறதுக்கு newtonboys1504@gmail.com. So detail வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் அப்டேட் பண்ணுறேன், அதை பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்க. என்னென்ன ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் போன்ற விவரங்கள் எல்லாமே அதில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சுரைய பிரிட்டிஷ் கொலம்பியாவில் இருக்கிற இந்த வேகன்சியை வேலை தேடிக்கொண்டிருக்கின்ற உங்கள் கனேடிய உறவுகள் நண்பர்களுக்கு கூட அனுப்பி வையுங்கள். மீண்டும் ஒரு வேகன்சி அப்டேட்டுடன் சந்திப்போம். நன்றி.